அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். ஒருவர் மற்றவருடைய சுமையை சுமக்க மாட்டார். திருக்குர்ஆன் அன் நஜ்ம் ஐம்பத்து மூன்றாவது அத்தியாயம் முப்பத்து ஒன்பதாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒருவருக்காக மற்றவர் சிரமப்படுதல் என்பதை இஸ்லாம் ஒருபோதும் ஏற்கவில்லை. இந்த ஒரு அடிப்படையில்தான் கிறிஸ்தவ மார்க்கத்திலிருந்து இஸ்லாம் முற்றிலும் மாறுபடுகிறது. ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தின் பாவங்களுக்காக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னை சிலுவையில் ஒப்பு கொடுத்தார் என்பதை இஸ்லாம் மறுக்கிறது. நான் செய்த தவறுக்காக நான் தான் தண்டனையை அனுபவிக்க வேண்டுமே தவிர எனக்கு பகரமாக இன்னொருவருக்கு தண்டனை கொடுத்தல் என்பது எள் முனையளவும் நியாயமாகாது. அதுபோன்றே அன்பிற்குரியவர்களே, நம்முடைய பாவங்களுக்காக அவுலியாக்கள் நமக்கு பரிந்துரை செய்து அந்த சுமைகளை அவர்கள் ஏற்றுக்கொண்டு நம்மை சொர்க்கத்திற்கு அனுப்புவார்கள் என்பது போன்ற இஸ்லாமிய அடிப்படைக்கு மாற்றமான நம்பிக்கைகளை நாம் எதிர்க்க வேண்டும். அதற்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தமில்லை என்று உரக்கச் சொல்ல வேண்டும். நாம் நன்மை செய்தால் அதற்குரிய கூலி நமக்கு, நாம் தீமை செய்தால் அதற்குரிய கூலி நமக்கு. இதுதான் யதார்த்தம். உலக நடைமுறையும் இதுதான், மார்க்க நடைமுறையும் இதுதான். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.